ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து ஒரிஜினல் நகையை வந்து பூசாரிக்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் தான் எப்படியாச்சும் நான் சொல்கிற மாதிரி நடக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பூசாரி என்ன பண்ணுறாங்கன்னா கோவிலிருந்து சாமி தனக்குள்ளே வந்த மாதிரி ஆட ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து ஊர் மக்கள் நம்ம ரகுராம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் புவனேஸ்வரி எல்லாரும் புவனேஸ்வரியிலிருந்து எல்லாருமே கோவிலில் தான் இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா பூசாரி வந்து சாமிக்கு வந்த மாதிரி நடிச்சு ஆடிட்டு இருக்காங்க. நம்ம மாயா சொன்ன மாதிரி, டேய் தப்பு பண்ணிட்டீங்கடா, என்னோட நகை வந்து போலி நகைன்னு அந்த அப்பாவி மனுஷன் ரகுராம உள்ள அனுப்பிட்டீங்க. இங்கே இருக்கிற எல்லா நகைங்களுமே வந்து ஒரிஜினல் நகைடா, வாங்கடா வந்து சோதிச்சு பாருங்கடா, அந்த மனுஷனை வெளியில எடுத்துருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி மயங்கி விழுந்ததும், என்ன இது சாமி இப்படி சொல்லிட்டே, அப்படின்னா நாம தான் தப்பு பண்ணிட்டோமா, எதுக்கும் ஆசாரியரை வர சொல்லுங்கடா, மறுபடியும் நகையை செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னுட்டு உடனே ஆசாரியை வரவழைக்கிறாங்க. அப்போ ஆசாரியும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அது எல்லாமே ஒரிஜினல் நகை தான் ஐயா, எல்லாமே கரெக்டாக இருக்கு ஐயா, எல்லாமே வந்து ஒரிஜினல் நகை தான் அப்படின்னதும் ஊர் மக்கள் இருந்து எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ அப்போது அன்னைக்கு பார்த்தப்போ இது எல்லாமே கவரிங்காக இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி கோல்டாக மாறுச்சு அப்படின்னு கேட்கும்போது இப்போ அதுவா முக்கியம், எப்படியோ நம்ம நகை எல்லாமே கிடைச்சிருச்சு, நம்ம ரகுராம் ஐயா வந்து சுத்தமான தங்கம், தப்பு பண்ணிட்டோமே, அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை நாம ஸ்டேஷன் அளவு ஸ்டேஷனுக்கு கொண்டு போகிற லெவலில் கொண்டு விட்டுட்டோம். அந்த ஐயா கிட்ட நாம எல்லாருமே மன்னிப்பு கேட்டு அவரை கௌரவப்படுத்தணும், வாங்க முதல்ல நாம எல்லாரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் அந்த இடத்துல உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் கிளம்புறாங்க. அதே டைம் சிவாவும் போறாங்க. இங்க பார்த்தோம்னா எப்படி நடந்துச்சுன்னா இதெல்லாம் இங்க பாருன்னு, நம்ம ஒட்டு மொத்த நகையும் வீட்டுல இருக்கு. அப்படி இருக்கும்போதோ அந்த நகை எப்படின்னு இங்க வந்துச்சு, இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. சரி விடுமா, எதுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல போய் அந்த நகை இருக்கான்னு பார்த்துட்டு முடிவெடுக்கலாம் வா அப்படின்னுட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா ஊர் மக்கள் எல்லாரும் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. வந்து ஐயா தப்பு நடந்து போ நடந்து போச்சு ஐயா, நான் இந்த ஆசாரியார் வந்து சரியான முறையில் நகையை பார்க்காம விட்டதால எங்க ஐயா மா ஐயா மேல நாங்களே பழி சுமத்திட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க ஐயா. இங்க பாருங்க சாமியோட ஒரிஜினல் நகை எல்லாமே கிடைச்சிருச்சு, தயவு பண்ணி எங்க ஐயாவை வெளியில விட்டுருங்க அப்படின்னு. யோ ஒரு பெரிய மனுஷன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது என்ன ஏதுன்னு ஒழுங்கா விசாரணை பண்ணி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் திட்டிட்டு நேராக ரகுராம வெளியில விட சொல்றாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து கையெடுத்து கும்பிடுறாங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி. அப்படின்னு பார்த்து ஒரு மக்கள் எல்லாம் ஐயா நாங்க தப்பு பண்ணிட்டோம் ஐயா, எங்க எல்லாரையும் மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னு எல்லாருமே மன்னிப்பு கேட்குறாங்க. ரகுராம் எதுவுமே பேசாம கையெடுத்து கும்பிட்டுட்டு அங்கிருந்து சிவா கூட கிளம்புறாங்க. இதே டைம் வந்து நம்ம புவனேஸ்வரியையும் அவங்க அண்ணனையும் தான் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததும் நம்ம புவனேஸ்வரி செம டென்ஷன்ல கிடந்து கத்திட்டு இருக்காங்க. எப்படின்னா மாறும், ஒரு நகை கூட இல்லாம எப்படி அங்க எல்லா நகையும் போகும், எதுக்கு இருன்னா பாக்குற அப்படின்னுட்டு அவங்க கபோர்ட்குள்ள வச்சிருப்பாங்க இல்லையா நகை, அது வந்து பாக்குறாங்க. பார்த்தா அப்படியே நகை இருக்கு. அண்ணன் என்னென்ன நகை இங்கே தானே இருக்கு, அப்படி இருக்கும்போது அது எப்படின்னா கவரிங் ஆகும் அப்படின்னு போது, இங்க பாருமா இப்ப எனக்கு புரியுது, இங்க பாரு நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் ஒரிஜினல் நகை கிடையாது, அங்க இருக்கிறதா ஒரிஜினல் நகை, இந்த விளக்கை யாரோ தெரிஞ்சு நம்மளை தெரியாமலே விளையாடி இருக்காங்க அப்படின்னதும், ஆமாண்ணே அது யாரு என்ன இதுன்னு கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்க, நீ நான் லிங்கம் நம்ம மூணு பேரையும் தவிர்த்து வேற யாருக்குமே தெரியா நகை நம்ம வீட்டுல இருக்கிறது, அந்த கருப்பு அடுனா யாருன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு புவனேஸ்வரி செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்குன்னா நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, மாயா வந்து பூசாரி கிட்ட வந்து டூப்ளிகேட் நகையை வாங்கிட்டு வந்து மறுபடியும் நம்ம தேவி கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்ப தேவியும் வந்து க சரி கவலைப்படாத, இந்த நகையை நான் வெளியெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அந்த கார்த்திகிட்ட கொண்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவியும் மறுபடியும் கார்த்திகை மீட் பண்ண வராங்க. இங்க பாருங்க கார்த்திக், நீங்க ரொம்ப நேரமா இங்கதான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது உடனே கார்த்திக்கும் ஆமாங்க உங்களுக்காக வெயிட் பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னுட்டு நம்ம கார்த்திக் வளைஞ்சிட்டு இருக்காங்க. சரி கார்த்திக், எனக்காக உங்க வீட்டு நகையெல்லாம் கொடுத்தீங்க, ரொம்ப thanks, ஒரு நகை கூட மாறாம அப்படியே எல்லா நகையும் இருக்கு அப்படின்னதும் உடனே கார்த்திக்கும் எல்லா நகையும் வாங்கிட்டு வந்து நம்ம புவனேஸ்வரிக்கு தெரியாம கபட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க. இந்த விஷயம் தான் நடந்திருக்கு. எப்படியோ நம்ம ரகுராம் வந்து வீட்டை விட்டு எப் ஜெயிலிருந்து வெளியில வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் வீட்டுக்கு வந்ததும் உடனே நம்ம பத்மா ஓடி போய் ஆரத்திலாம் எடுத்து கரைச்சிட்டு வந்து நம்ம ரகுராமுக்கு ஆரத்திலாம் எடுத்து உள்ள அழைச்சிட்டு வராங்க. இங்க பார்த்தோம்னா ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரமணி பாட்டியெல்லாம் இப்படிலாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லப்பா, நீ தான் ஆரம்பத்திலேயே சொன்ன எனக்கு இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் எதுவுமே வேணான்னு, ஆனா நாங்க தான் உன் பேச்சையும் மீறி உன்னை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போனோம், எங்க எல்லாரையும் மன்னிச்சிருப்பா அப்படின்னு போது சரி விடுங்கம்மா இதுல என்ன இருக்கு விடுங்க அப்படின்னு நம்ம ரகுராம் சொல்லிட்டு பார்வதியை பாக்குறாங்க. இது அதுக்கப்புறமா முறைச்சிட்டு நேரா ரகுராம் வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே பார்வதி நேரா ரகுராம் ரூமுக்கு வராங்க. மாமா என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரகுராம் காலிலே விழுந்துடுறாங்க. பார்வதி என்ன பண்ணிட்டு இருக்க, இங்க பாரு இதெல்லாம் நீ யாருக்காக பண்ண, என் தம்பிக்கான கௌரவம் கிடைக்கணும்னு தானே, இங்க பாரு இந்த வரட்டு கௌரவம் இதெல்லாம் எனக்கு வேணாம் பார்வதி, நான் என் தம்பிக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன், ஆனா அவன் தான் ஏத்துக்கவே தயாரா இல்லை, இப்படியே கூட சேராதவங்க கூட எல்லாம் சேர்ந்து உன் வாழ்க்கையை நீ வீணடிச்சா வீணடிச்சிடாத, நான் இப்போதைக்கு யார் கூடயும் பேச தயாரா இல்லை பார்வதி, இனியாச்சும் ஒழுங்கா இந்த வீட்டுக்கு உண்மையா நடக்கிற வழியை பாரு அப்படின்னதும் பார்வதி எதுவும் பேசாம ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வெளியில வந்துடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சு.